அனைவருக்கும் வணக்கம். முனைவர் ப.விக்னேஸ்வரி, இணை பேராசிரியர், தமிழ்துறை, நேரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோயம்புத்தூர்ல இருந்து. இப்போ இந்த நிகழ்வினை மிக சிறப்பாக எஸ்.ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுடைய நாவல்கள்ல எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறதுக்கு மூல காரணமா இருக்கின்ற ஐயா அவர்களுக்கு நான் இந்த தருணத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் என்னோடு பேச இருக்கின்ற அனைவர்களுக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசாந்திரி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை பத்தி நான் உங்களோடு என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த கட்டுரைகள் வந்து பாத்தீங்கன்னா எஸ்.ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் எழுதிய ஒரு கவிதை தொகுப்பு புத்தகம். இதுல அவர் பல்வேறு இடங்களுக்கு போய் தன்னுடைய அனுபவத்தை இந்த கதைகள்ல சொல்லியிருக்காரு. அதே சமயத்துல சுவாரஸ்யமாகவும் நடைமுறையில என்ன சொல்லாடல்கள் இருக்கோ இதை அப்படியே சொல்லியிருக்காரு இந்த கதையில. அதே சமயத்துல அவருடைய எழுத்து நடை அப்படின்னு பார்க்கும்போது மிகவும் எளிமையாகவும் நடைமுறையில் இருக்கின்ற சொற்களை பயன்படுத்தி கதைகளை சுவாரஸ்யமாக கொண்டு சென்றிருக்காரு. அதான் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இந்த புத்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னா தேசாந்திரி அப்படிங்கும்போது பல இடங்களுக்கு சென்று வாழ்பவன், நாடோடி, யாத்ரிகன், பயணி, தேசிகன் அப்படின்னு கூட நம்ம பேர் எடுத்துக்கலாம். இந்த புத்தகம் பல்வேறு இடங்களுக்கு சென்று அங்கு வாழ்கின்ற மனிதர்களுடைய கதைகளை மையமாக உள்ளடக்கியுள்ளது. இப்ப நம்முடைய வாழ்க்கையில பயணங்கள் அப்படிங்கும் போது நடந்து கொண்டேதான் இருக்குது. ஏதோ ஒரு இடத்திற்கு விடுமுறை அப்படின்னாலும் கூட நம்ம அப்படி இல்லாம வேற ஒரு இடத்திற்கு செல்வதற்கு திட்டமிடுகிறோம். அப்படி பயணங்கள் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த பயணங்களால் மட்டும்தான் பரிணாம வளர்ச்சி முழுமையாக நடைபெறுகிறது. நமக்குள்ள இருக்கும் 1000 கனவுகளை கதவுகளை திறந்து விடுவது பயணம். அந்த பயணத்தை ஒரு எழுத்தாளர் மேற்கொண்டு ஒரு மிகச்சிறப்பாக ஒரு புத்தகமாக நம்மளுக்கு கொடுத்திருக்காருன்னா கட்டாயமாக எல்லோரும் வாசிக்கப்பட வேண்டிய நூல் இந்த நூல். பயண கட்டுரைகளை சொல்லியிருக்காரு. சென்னை, சாரநாத் முதலிய பல்வேறு இடங்களுக்கு போய் தன்னுடைய அனுபவங்களை 41 கட்டுரைகள்ல சேர்த்து சொல்லியிருக்காரு. இந்த உலகம் பெரியது, சரிங்களா? இந்த உலகம் பெரியது. நம்ம சொல்லும் போது கற்றது கை மண்ணளவு கல்லாத உலகளவுன்னு சொல்லுவோம். இந்த பெரிய உலகத்துல இந்த உலக அறியணும்னு நினைக்கும் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆசை இருக்குது. எல்லா இடங்களுமே இங்கு இரவா இருந்தா மற்றொரு இடத்துல பகலா இருக்கு. இப்படி எல்லா மனிதர்களும் எங்கோ ஒரு பயணத்தை நோக்கி நடந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். எல்லா பக்கமும் திறந்திருக்கிறது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல நம்ம ஒரு நீர்வீழ்ச்சி கிட்ட போய் நின்னோம்னா அந்த நீர்வீழ்ச்சியிலிருந்து வருகின்ற சாரல், அந்த குளிர்ச்சியை நம்மளால பார்க்க முடியாது, அதை உணர முடியும். அது போல யாதும் ஊரே யாவரும் கேளிர் அப்படின்னு கணியன் பூங்குன்றனாருடைய வாழ்வியல் தத்துவத்தை மெய்ப்பிக்கும் வகையில எல்லா இடங்களுக்குமே போறாரு. நம்ம இப்பெல்லாம் போகணும்னா எல்லா இடங்களுக்கும் பாஸ்போர்ட் விசா இல்லாம சில இடங்களுக்கெல்லாம் போக முடியாது. அதே போல இந்த கட்டுரைகள் அவரு சொல்லியிருக்க இந்த கட்டுரைகள் வந்து பாத்தீங்கன்னா மிக சிறப்பாக சொல்லியிருக்காரு. இது எல்லாருமே கட்டாயமா வாசிக்கப்படணும். இப்போ வந்து மக்களுடைய இயற்கை வரலாறு ரொம்ப முக்கியம். அதே போல பாரம்பரியம், கலாச்சாரம், அதை பத்தியெல்லாம் 41 அனுபவங்களை இந்த ரத்தனங்களாக ஒரு சொத்தா நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. இப்போ சூரியன் தனது சொந்த கிராமம் கிழக்கிலிருந்து உதிக்கிறது, மேற்கில் மறைகிறது அப்படி போல சாரநாத் ஸ்தூபி மற்றும் பீகார் அந்த மக்கள் பத்தியும், அதே போல நம்ம தமிழ்நாட்டுல நல்லதங்காள் கதை நடந்த இடங்கள் அர்ஜுனாபுரம் வரை இந்த ஏழை பெண் தன்னுடைய 7 குழந்தைகளையும் பசி தாங்காமல் அந்த கிணற்றில் இட்டு இறந்து போன நிகழ்வையும் மிக அழகாக எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அங்கு இப்படி இருந்திருக்கா அப்படின்னு ஒரு துடிக்கிற அளவுக்கு சொல்லியிருக்க ஒரு வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. இப்போ நம்மள ரொம்ப பேருக்கு லோனா பல்வேறு இடங்களுக்கு நம்ம போயிருக்க மாட்டோம். திரைப்படங்கள்ல இது மாதிரி நம்ம பார்த்திருப்போம். ஆனா அங்க போகும் பொழுது அவருடைய எழுத்துக்கள்ல அங்கு நம்ம போன அனுபவத்தை நம்மளுக்கு கொடுக்கிறாரு. அங்கு மழை பெய்யும் பொழுது அத அவர் பார்த்து ரசித்த இடங்கள் அதை பத்தி எல்லாம் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மணியாச்சி அப்படிங்கும்போது வாஞ்சிநாதன் யாருனாலையும் மறக்க முடியாத சுதந்திர போராட்ட தியாகி. அவரு அந்த இந்திய சர்வே, அந்த ரயில்வே ஸ்டேஷன் அதை பத்தி எல்லாம் சொல்லியிருக்காரு. செயின்ட் தாமஸ் மவுண்ட்ல இருந்து தொடங்கிதா இந்தியாவினுடைய நீளம் அகலம் பத்தி எல்லாமும், அதே சமயத்துல எவரெஸ்ட் சிகரத்திற்கு பிரிட்டிஷ் சர்வே இன்ஜினியராக இருந்த ஆச்சரியமா அதை பத்தி எவரெஸ்ட் சிகரத்தை பத்தி எல்லாம் சொல்லியிருக்காரு. அதன் பின்னாடி அரிய பூக்கள், சரிங்களா, நம்மளுடைய குறிஞ்சி பாட்டுல 99 வகை மலர்கள் இருக்கு. அதே போல அரிய மலர்கள் இருக்கின்ற பகுதிகளுக்கெல்லாம் சென்றிருக்காரு. அதே போல மலர்களை மட்டும் நாடி செல்லவில்லை, பறவைகளையும் பார்த்திருக்கிறார். அதே போல தஞ்சாவூர் அப்படிங்கும்போது தஞ்சாவூர்னாலே எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வருது தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வரும். அங்க பல்வேறு கோயில்கள் வந்து புனித ஸ்தலங்கள் இருக்குது. அதே போல சரஸ்வதி மகால் அப்படிங்கிற இடத்துக்கு போறாரு. அங்க சரஸ்வதி மகால் அப்படின்னு பார்க்கும் பொழுதே அது வந்து பனை ஓலை சுவடியை பாதுகாக்கின்ற ஒரு நூலகம். அதுதான் தமிழ் உலகத்தில் உள்ள பெரிய நூலகம் அது சொல்றாங்க. பனை ஓலையில் எழுதியிருக்காங்க. அது எல்லாமே ஜெராக்ஸ் எடுக்க முடியாத காலத்துல இதெல்லாம் எப்படி பயன்படுத்தினார்கள் அப்படிங்கறது வந்து ஒரு ஆச்சரியத்தை ஊட்டும் ஏற்படுத்தும் அளவுக்கு இருக்கிறது. அதே சமயத்துல தஞ்சாவூர்ல இருக்கும் எழுத்தாளர்கள் வந்து பிரமிப்பு கொள்ள அளவுக்கு அதே சொல்ல குத்தாலம் அருவிக்கு சொல்றாரு. அங்கிருந்து குற்றாலம் போறாரு. 11 தலைப்புல சாட்னாவில, மத்திய பிரதேசத்துல அந்த அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த அனுபவங்களை எல்லாமே பாக்குறாரு. அதை பார்க்கும் பொழுது அவருடைய கண்கள் ஈரமாகிறது. நம்மளுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு மனிதாபிமானம் அப்படிங்கும் பொழுது ஒருத்தர் கஷ்டப்படும் பொழுது அதை பார்த்து நம்மளுடைய கண்ணீர் சிந்துவது நம்முடைய இலகிய மனம் படைத்தவருக்கு. அப்படி அதே போல அங்கு அவருடைய கண்கள் ஈரமாகின்ற அளவுக்கு சில செய்திகள் எல்லாம் பாக்குறாரு. அங்கு வந்து பாத்தீங்கன்னா ரயில் மாறுவதற்காக சாட்னாவுக்கு செல்வதற்காக அங்க இறங்கிய போது கடுமையான குளிர். நம்மளுடைய ஒவ்வொரு இடத்துலயும் வெப்பநிலை ஒரே மாதிரி இருக்கு. கோயம்புத்தூர்ல இப்ப குளிர்மையா இருக்குது, அதே சமயத்துல கரூர்ல வெயில் வாட்டிடுறது அப்படிங்கும் பொழுது ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு தட்ப வெப்பநிலை மாறும். அதே போல அங்கு வந்து குளிர்காலத்துல உறைந்து சளி காய்ச்சல் இதனால அவதிப்பட்டு அங்க இருக்கின்ற மக்கள் இவரை வந்து பாத்தீங்கன்னா மிக ஏழை மக்கள் வந்து இவரை இலகிய இதயத்தோடு அவரை பத்திரமா பாதுகாத்த விஷயத்தையும் அழகா சொல்லியிருக்காரு. வித்தியாசமான சூழல், வித்தியாசமான மொழி, மயக்கமடைந்த அவரை வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வீட்டுக்கு கொண்டு போய் 3 நாள் சாப்பாடு போட்டு இருக்காரு. ஆனா அவங்க எந்த ஒரு எதிர்பார்ப்புமே பார்க்கவே இல்லை. கைமாறு செய்யாமல் செய்வதுதான் உதவி அப்படிங்கும் போது அந்த சாட்டாவில் அந்த ஏழை மக்கள் செஞ்ச அற்புதத்தை அவருடைய கண்கள், ஏன்னா நம்மளுக்கு எப்போதுமே பாத்தீங்கன்னா முன்பின் தெரியாதவங்க நம்மளுக்கு ஒரு ஆபத்து அப்படிங்கும் பொழுது நம்மளுக்கு உதவி செஞ்சாங்கன்னா நம்மளையே அறியாம கண்களை நீர் சுரக்கும். அது போல அவருடைய கண்கள்ல வந்து நீர் சுரந்ததையும் யாராக இருந்தாலும் அப்படி அழுகாம இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. உப்பு சபர்மதி அங்க போறாரு, கொடைக்கானல், அப்ப சோழமண்டல கிராமத்துக்கு போறாரு. சென்னைக்கு அருகில் எல்லா இடத்துலயுமே ஒவ்வொரு இடத்துலயுமே இருக்கிற அங்க என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறாரு. அந்த இப்போ கிராமவாசிகள் வந்து மலை கடவுளுக்கு வழிபாடு செய்வாங்க. அப்போ மத்த இனி ஒரு அனுபவம் எப்படி இருக்கு அப்படிங்கிறாரு. காசிக்கு போறாரு. அந்த காசியில 17வது தலைப்புல அந்த அவருடைய அனுபவத்தை எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கணும். அப்ப இந்த கூவம் ஆறு இருந்துச்சு, இப்பெல்லாம் பேர் மாத்திட்டாங்க. டெல்லி, கன்னியாகுமரி, இப்படி அதே சமயத்துல ஆதிவாசிகள் இருக்கின்ற இடத்துக்கு போய் அவர்களை பத்தி 20வது தலைப்புல அழகா சொல்லியிருக்காரு. சென்னை கடற்கரை ஒரு சிறந்த தமிழ் வம்சத்தின் தலைநகரம். இன்னைக்கு இப்போ வந்து பல்வேறு இயற்கையினால பலெல்லாம் அழிக்கப்பட்டு வருகிறது.
மலைகளை பத்தி விவரித்த பிறகு மலைகளுக்கு போறாரு. அதே சமயத்துல கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்ட கயத்தார் கிராமத்துக்கு போறாரு. இன்றைய தமிழ்நாடு இன்னைக்கு முற்றிலுமாக வந்து எல்லாத்தையுமே நம்ம எதெல்லாம் கொண்டாட வேண்டுமோ அதெல்லாம் கொண்டாடுவதை நம்ம வந்து மறந்துவிட்டு பல்வேறு மகிழ்ச்சி கொண்டாட்டங்களை மட்டுமே இருக்கிறோம். நம்ம இந்த அளவுக்கு சுதந்திரமாக செயல்பட நமக்கு ஆணி வேறாக பக்க பலமாக உறுதுணையாக இருந்தவங்களெல்லாம் மறந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. இவர் மிகச்சிறந்த எழுத்தாளர். ஆறுகள் பத்தியெல்லாம் அழகா போய் பார்த்து வர்ணிக்கிறாரு. பழனிமலை கோயிலுக்கு போறாரு. அந்த பழனிமலை கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த கோயில்களையுமே குதிரை வண்டி அதிகமா நம்ம பார்க்க முடியாது. இந்த பழனிமலை கோயில்களுக்கு நம்ம பயணம் செய்யும் பொழுது அந்த பேருந்து நிலையத்திலிருந்து நம்ம போகும் பொழுது குதிரை வண்டியில பயணம் செய்கின்ற அதெல்லாம் சொல்லியிருக்காரு. இனியுமே இந்த பழனி வண்டியில வந்து குதிரை வண்டியில நம்ம பயணம் செய்யக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. அடுத்து கர்நாடகாவில் உள்ள சமண மத குருமார்களை எல்லாம் பத்தி எடுத்து சொல்லியிருக்காரு. கங்கை கொண்ட சோழபுரம் அற்புதமான கோவில் நகரம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு அந்த அது கொஞ்சம் சிதிலம் அடைந்திருக்குது. சிறந்த எழுத்து, இத்தகைய பொக்கிஷங்களை எல்லாம் நம்ம புறக்கணிச்சிட்டோமா, போய் பார்க்காம விட்டுட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை தன்னுடைய புத்தகத்துல பதிவு செஞ்சிருக்காரு. அதே சமயத்துல 2 வருட காத்திருப்பு பட்டியல் இருப்பதாக அவர் சொல்லியிருக்காரு. 2 சாதாரண எழுத்துக்களுக்கு பிறகு ராமகிருஷ்ணன் வந்து மணல் பற்றியும் எழுதுவதில் தலை சிறந்தவரா இருக்காரு. அதே சமயத்துல 39வது தலைப்புல சென்னையில் உள்ள ஆர்மீனிய தேவாலயம், இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்துக்கள் மட்டும் சொல்லாம தேவாலயங்களுக்கும் சென்று அந்த மணிகளும் பின்னர் அதனுடைய மிகச்சிறந்த பதிவுகள், அது உருவான விதம், அதை பத்தி எல்லாமே தன்னுடைய கதைகள்லையும் சொல்லியிருக்காரு. நண்பருடன் சிக்மங்களூர் வராரு. அங்கு என்ன நடக்கிறது, நான் எழுத மாட்டேன்னா என்னால எழுத முடியாதுன்னு சொல்ற நேரத்துலயும் கண்டிப்பா இதய கனத்த இதயத்தோடு அந்த கண்களில் ஈரமாகின்ற அளவுக்கு எழுதியிருக்காரு. அதெல்லாம் கட்டாயமா வாசிக்கப்பட வேண்டிய நூல். தனது டெல்லியை சேர்ந்த தன்னோட பழைய நண்பர்களை பார்க்கிறாரு. அந்த கணித மேதை, இது மட்டும் இல்லாம கணித மேதை ராமானுஜம் அவர்களுடைய தலை சிறந்த படைப்பு, வீடும் தெருவும் தமிழ்நாட்டவர்களாலும் தமிழர்களாலும் எவ்வாறு புறக்கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்றாரு. ஆனா தனுஷ்கோடி கடற்கரை இன்னைக்கு எவ்வளவு பேர் இந்த கடற்கரை பார்த்திருக்காங்க. தொலைக்காட்சி சீரியல் எல்லாம் பார்க்க முடியாது, தொலைக்காட்சியிலும் பார்க்கலாம். அது போல ஏன்னா பல்வேறு இடங்களெல்லாம் சிதிலமடைந்த நிகழ்வுகளை சொல்லியிருக்காரு. ஒரு ஆலமரம் பற்றியோ அந்த ஆலமரத்தினுடைய வேர்கள் என்பது இந்த தலைப்புக்கு பொருத்தமாக சொல்லியிருக்காரு.
மூணாறு, கொடைக்கானல் பக்கத்தில் இருக்கின்ற மூணாறு, நிறமழிந்த பூக்கள் கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள திருவலம் சுழி அப்படிங்கிற இடத்துக்கு போய் அங்கு கோயில்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது, அந்த கோயில்களுடைய ஓவியங்கள் எல்லாம் எப்படி நுட்பமாக நம்ம தஞ்சாவூர் அதுக்கு அடுத்து பார்க்கும்போது நம்ம ஊர் கோயில்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகச் சிரிதா இருக்கும். ஆனா அங்க இருக்கின்ற கோயில்கள் எல்லாம் மிகப்பெரிய கோயில்கள், சாமி சிலையே மிகப்பெரிய ஆள் உயரத்துக்கு இருக்கிற அளவுக்கு இருக்குது. நாலந்தா பல்கலைக்கழகம், இமயமலை பெருங்கடல் மலைத்தொடர்கள்லாம் போய் இத்துடன் தன்னுடைய பயணத்தை முடிச்சிருக்காரு. இந்த சாரநாத்ல ஒரு நாள் அப்படிங்கிற கட்டுரையில காசில 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள புத்த விகாருக்கு வந்து அழைத்து கொண்டு செல்றாரு. அதுல பௌத்த ஸ்தூபி, சுட்ட செங்கல்லால் கட்டப்பட்ட அந்த ஸ்தூபியை நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு புத்த பிக்குவுடன் உரையாடல் நடத்துகிறாரு. சாரநாத்துக்கு எதற்காக வந்தீர்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது புத்தரை காண்பதற்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன பதில் மிகவே நம்மளுக்கு அந்த புத்த பித்துகளுக்கு எல்லாமே ஒரு வியப்படை செய்யும் விதத்துல இருக்குது. 1000 வருடத்திற்கு முந்தது இல்லையா அப்படின்னு ஆசிரியர் சொல்லும் போது கூட இந்த உரையாடல்கள் தொடர்ந்து சொல்லும் போது இன்னும் பல கேள்விகளும் பதில்களும் பரிமாறிக்கொள்ளக்கூடிய புத்தரை தேடி சென்றவருக்கு புத்தியும் தெளிவாக வாகி நிறைவான பயணத்தை அடைஞ்சிருக்காரு. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா மலை தொடர்ந்து பயணம் செய்து கொண்டே இருக்கிறதா, மலைக்கு எத்தனை விரல்கள், நம்மளால நினைச்சிருப்பீங்களா வானத்திலிருந்து மழை பொழிகிறது, அதற்கு விரல்கள் இருக்கிறதா? சில நேரம் மலை குழந்தையின் சிரிப்பை போல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி, சில நேரம் மிருகத்தின் மூர்க்க உமுறல் போல இருக்கிறது அப்படின்னு எழுதுறாரு. சென்னையில புனித தாமஸ் மலையை பத்தி சொல்லி எல்லாருமே தெரியும். அந்த மலையில பரங்கி மலை அப்படிங்கிற பேரு இருக்கும். இந்த மலை எவரெஸ்ட் சிகரத்திற்கு இதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படிங்கிறது போல எல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. கண்ணில் வரைந்த கோடி என்ற கட்டுரை வந்து இதற்காக விடைகள்லாம் சொல்லியிருக்காரு. உலகில் உயர்ந்த சிகரம் மவுண்ட் எவரெஸ்ட் அப்படின்னு சொல்லிடும். இந்திய நில அளவை பார்க்கும் பொழுது பரங்கி மலை மீதிருந்து 1902ஆம் ஆண்டு கர்னல் வில்லியம் வாம்ஸ்டன் அப்படிங்கிறவுடைய தலைமையில துவங்கப்பட்டிருக்கு. தி இந்தியன் ஆர்க் என்று அழைக்கப்படும் தியோலைட் சர்வேக்காரன் ஆதார புள்ளியாக இந்த மலை சொல்லப்படுகிறது. இந்த பணி 40 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்ற காலத்திலேயோ லாம்டன் இறந்து போகவே தாமஸ் எவரெஸ்ட் சர்வேயராக இந்தியாவாக அங்க பொறுப்பேற்று பணி நிறைவு செய்திருக்கின்ற செய்திகள்லாம் சொல்லியிருக்காரு. அதே போல சர்வதேச குழுவினர் வந்து உயரமான சிகரத்தை அங்க போகும் பொழுது அந்த சிகரத்திற்கு மவுண்ட் எவரெஸ்ட் சிகரம் அப்படின்னு பெயர் சூட்டிய அரிய செய்திகளை எல்லாம் ஆசிரியர் சொல்லியிருக்கிறது பாராட்டிற்குரியது. பயணம் நமக்கு நிறைய பாடங்களை கற்றுத்தரும். என் வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனும் தினந்தோறும் கற்றுக்கொண்டேதான் இருக்கிறார்கள். நிறைய பயணங்கள் கற்றுக்கொண்டே இருக்கிறது. பயணம் நமக்கு ஒரு மனித மனிதாபிமானத்தை சொல்லித்தரும். எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே எப்பேற்பட்ட கல் நெஞ்சக்காரர்களுக்கும் ஒரு ஓரத்தில் நெஞ்சில கல்லுக்குள்ள ஈரம் இருக்குங்கிற சொல்ல போல ஒரு குணம் இருக்கும். டிசம்பர் மாத குளிர்ல சத்னா ரயில் நிலையத்துல அவர் அடைந்த துன்பதங்களையும், மார்கழி மாத குளிருக்கு மங்கி கேப் போட்டுக்கொண்டு குளிர் குளிர் என நடுங்கும் தமிழர்களிடையில வட இந்திய குளிரை தாங்குவது சிரமமா இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாருடைய துணையும் இல்லாம குளிரால் நடுங்கிய ஆசிரியரை இந்த பெரியவர் ஒரு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு அங்க அனுமதிக்கப்படுறாரு. ஊசி போட வைத்து தன்னுடைய சின்ன வீட்டுக்கு கூட்டி வந்து 2 நாள் தங்க வச்சிருக்கின்ற செய்திகளையும் சொல்லியிருக்காரு. உலகில் என்றுமே தீராத அதிசயமாக இருப்பது போன்ற மனிதர்களும் அவர்களின் மனதும் மட்டும்தான். இந்த மனதையும் கட்டுரைகளையும் ஒரு சேர இந்த நூல்ல அழகா சொல்லியிருக்காரு. இப்படி அவர் செய்த பயணங்களையும் அதில் அவர் கண்ட அனுபவங்களையும் தனக்கே உரிய நயத்தோடு அழகா பதிவு செய்திருக்காரு. கிணற்று தவளையாக வாழும் மனிதர்கள் இருக்கிறாங்க. தானுண்டு தன் வேலை உண்டு, நம்மளுக்கு என்னுடைய குடும்பம் அப்படின்னு இல்லாம சுதந்திரத்தோடு தேடல் மனதோடு என்ன இருக்குது அங்க அப்படின்னு ஒரு தேடல் மனதோடு போய் அந்த மக்களுடைய வாழ்க்கையும் அந்த உலகத்தையும் அறிய வேண்டும் என்கின்ற ஆவல், மனிதர்கள் உலகத்தை அறிய துடிக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இவர் ஒரு எடுத்துக்காட்டு. எல்லாருடைய பயணமும் சிறப்பாக முடிவதில்லை, ஆனால் எல்லா மனிதர்களுக்கும் கட்டாயமா இவர் நூல் வாசிக்கப்பட வேண்டிய நூல். ரசிப்பு தன்மை என்பது மிக அவசியம். தன்னுடைய கூர்ந்த பார்வையால் மட்டும் இயற்கையை ரசிக்கும். இயற்கையை பார்க்கும் பொழுது சும்மா மரம் இருக்கும், ஆனா ஒரு கவிஞரால் மட்டும்தான் இந்த மரத்தில் இருக்கின்ற என்னெல்லாம் இருக்குங்கிற உணர்வு பூர்வமா சொல்ல முடியும். ஊர் சுற்றி இப்போ பார்த்துட்டு வரும் பொழுது பிரமிக்க வைத்த தன்னுடைய அற்புதமான நினைவுகளை சுவாரஸ்யமாக தேசாந்திரி அப்படிங்கிற நூலோடு வாசகளோடு அழகா பயணித்திருக்காரு. அந்த பயணத்தை வந்து எல்லாருமே அந்த கட்டுரைகளை எல்லாரும் கட்டாயமா வாசிக்க வேண்டும். இப்போ நம்முடைய பழங்கால சின்னங்கள் எல்லாமே பாதுகாக்கப்பட வேண்டும். சரஸ்வதி மகாலா இருக்கட்டும், வரலாற்று சின்னங்கள், எழுத்தோவியங்கள் நம்முடைய தலைமுறைகளுக்கு நாம் சொல்லி கொடுக்க வேண்டியது கட்டாயமாக. பாதுகாக்கப்படாத சின்னங்கள் வந்து ஆதங்கப்படுற அளவுக்கு எழுதியிருக்காரு. பயணத்தில் தடை நம்மை சுற்றி இருக்கும் சாதாரண நினைவுகளை கூட சிலாகித்து வெளிப்படுத்தும் இவருடைய எழுத்து நடை நெகிழ வைக்கிறது. எஸ் ராமகிருஷ்ணனுடைய வார்த்தை வந்து வசிகத்திற்கு நிகரான அந்த இடங்கள் எல்லாம் ஓவியத்துல சொல்லும் பொழுது நம்முடைய கண்கள் அதையெல்லாம் வந்து நிற்கும் மாதிரி சொல்லியிருக்காரு. பல வாசகர்கள் வந்து இந்த நாவலை சுவாரஸ்யமாக படித்து வச்சு இருப்பாங்க. ஆனா என்னுடைய நடைமுறையில நான் உணர்ந்ததை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா. தேசாந்திரி என்ற நூல் வழியாக நான் முதலே தொடங்கியது போல அந்த நூல் வழியாக ஒரு காட்சி அனுபவத்தை ஐயா அவர்கள் ஏற்படுத்தி இருப்பார். அந்த இடத்திலேயே நம்மை கொண்டு சென்று நிறுத்தி அது தொடர்பான அந்த அனுபவங்களை பெறச் செய்கின்ற அவருடைய எழுத்தை மிக அழகாக வியந்து தொட்டுக்காட்டி பேசியிருக்கக்கூடிய விக்னேஸ்வரி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.